பாத்ரூம்.
இந்தா பிடி.
இல்லை,
ஆடகால விஷம், நாகப்பாம்புடைய விஷம். இந்த விஷத்தை உன் கையாலே இவனுக்கு கொடு.
மன்னித்து விடுங்கள் சார், வேண்டாம்.
வேண்டாமா? நான் சொல்லும் வார்த்தையை நீ மறுக்கிறாயா? பதியனுடைய வார்த்தையை கேட்டு நீ கேளாமபடிக்கு என்னுடைய வார்த்தையை தட்டுகிறாயா? லீலாவதி, கற்புடைய பெண்களுக்கெல்லாம் கணவனே கண் கண்ட தெய்வம். அப்படி இருக்க என் சொல்லை கேட்டு நீ அவனுக்கு கொடுக்க முடியுமா? உன்னால் முடியாதா? கொடு கொடு. நீயே அந்த வயிற்று தான் அவனை பெற்றெடுத்தாய். அந்த பாவத்திற்காக நீயே அவனுக்கு விஷத்தை கொடுத்து உன் கையாலே அவனை கொல்லு. அதை நான் கண்ணால் பார்க்க வேண்டும்.
அம்மா, உலகில் ஆன பெற்றவர் பெண்ணை பெற்ற தாய்மார்கள் அனைவரும் நிறைந்திருக்கிறார். தன் பெற்ற பிள்ளைக்கு பெற்ற தாயானவள் இப்படி விஷத்தை கொடுக்க சொல்றாரே.
அல்ல அல்ல கவனிச்சு பாருங்கப்பா.
பிள்ளைக்கு பாலத்தான் கொடுப்பேனா, நான் பாசத்தை கொடுப்பேனா? தெய்வமே, என்ன செய்வனா?
நானே அம்மா, நானே உங்க கையால கொடுத்த அந்த பாவத்தை நானே என் கையால வாங்கி குடிச்சுக்கிறேம்மா.
ஐயோ, பெற்ற பிள்ளைக்காக விஷத்தை கொடுக்க மனம் இல்லையம்மா. தெய்வமே, என்ன செய்வேனா? கன்னியா உன் தந்தையின் பெயரை சொல்ல ஒரு பேரடா.
மகனே, நான் பெற்ற பாலா கண்ணே, ஏழையான மகன் நீ தந்தையின் பெயரை சொன்னார். உன் தாயார் மனம் மாறுமே கண்ணே, உன் தாயார் மனம் மாறுமே.
பாடு
அம்மா கொடுங்கள் அம்மா.
கண்ணே, விஷத்தை குடித்தால் மாண்டு விடுவாய்.
ஆ
நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்?
சரி.
உனக்கு முன்னே நான் மடிகிறேன். உன் தந்தையின் பெயரை சொல்லடா.
அம்மா ஒருபோதும் முடியாதம்மா. ஹரி நமோ நாராயண என்ற நாமத்தை தவிர வேறு எந்த ஒரு நாமத்தையும் தெய்வம் என்று என் மனதிலே எண்ணி நான் உச்சரிக்கப் போவதில்லை அம்மா.
பத்து மாதம் அங்கத்தில் சுமந்து பெற்ற தாயானவள் உன் தந்தையின் பெயரை சொல்லடா.
அம்மா நான் செத்தாலும் சரி அம்மா, நான் மாண்டாலும் பரவாயில்லை, ஆனால் உங்களுடைய கைகளால் எனக்கு என் வாயில விஷத்தை ஊற்றி நீங்கள் பாவத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம் அம்மா.
பெற்ற தாயானவள் பிள்ளைக்கு பாலத்தான் கொடுப்பார், கொடுத்து வளர்த்துவார்.
அம்மா
இந்த பழிகார சீமையில்
அம்மா
உன் தந்தையினுடைய பெயரை சொல்லாமல் இருப்பதால் இந்த பாம்பின் விஷத்தை கொடுக்க பெற்றவளுக்கு எனக்கு விதியடா.
அம்மா ஆகட்டும்.
கண்ணே,
ஹரி நமோ நாராயணாய நமக.
மகனே,
இது ஆச்சரியம். ஆழகால விஷம் ஒரு துளி நாவில் பட்டாலே மறு கணமே அவனுடைய உயிர் போய்விடும். ஒரு ஜாடி நிறைய விஷத்தை கொடுத்திருக்கிறேன். அதை கொடுத்தும் இவன் உயிர் போகாமல் மலை போல் அப்படி இருக்கிறானே. என்னடா இது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
அப்பா, நீங்கள் கொடுத்த விஷத்தை துளி கூட மிச்சம் வைக்காமல் அனைத்தையும் கொடுத்து விட்டேன் அப்பா. அம்மா எழுந்திருங்களம்மா, எனக்கு ஒன்றும் ஆகவில்லை தாயே.
ம் தடுக்க முடியாது. உன் தந்தையினுடைய பெயரை சொல். ஒரே உன் தந்தையினுடைய நாமகத்தை நாமத்தை சொல்லப்பா.
அப்பா, அம்மா,
ஒரு முறை, இந்த ஒரு முறை மட்டும் சொல்லிவிட்டால் போதும். சொல்லு.
உன்னை ஊட்டி வளர்த்து, உன்னை பால் குடித்து வளர்த்து தந்தையினுடைய கோபத்திற்கு ஆளாகாது, தந்தையின் கோபத்திற்கு ஆளாகாது. சொல்லப்பா, சொல்.
ஒரே ஒரு முறை சொல். சொல், தந்தைக்காக சொல்.
அப்பா, இந்த பூலோகத்திலே பிறந்த நாம் எல்லாம் நரம் மானிடர்கள்.
சரி
நாம் ஒருபொழுதும் யாருக்கும் நாம் தெய்வமாக முடியாதப்பா.
சரி.
இறைவன் என்றால் அது அந்த ஹரி. ஹரி நமோ நாராயண நமக. நாராயணா, நாராயணா, நாராயணா.
ஹரி நமோ ஹரி நமோ ஹரி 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 என்கிறாயே. ஏண்டா, இந்த பெற்ற தந்தையை விட உனக்கு அந்த ஹரி அவ்வளவு ஒரு பெரிதாக போய்விட்டதா? வளர்த்த பாசத்தை விட உன் சிறிய தந்தையை கொன்ற அந்த சண்டாளன் உனக்கு பெரியவனாக போய்விட்டானா? டேய், ஹரிதான் உலகத்தில் முதல் கடவுள், அவருக்கு பிறகுதான் எவரும் என்று சொல்கிறாயே.
அப்பா, உண்மைதான்.
அந்த விஷ்ணு, அந்த ஹரி, ஏண்டா என் தம்பியை கொன்றுவிட்டு மாயமாக எங்கோ மறைந்திருக்கிறார். அப்படி இருக்க அவனை தேடி திரிகிறேன். அந்த ஹரி, அந்த மாயாவி அவன் கண்ணில் அகப்படுவான். ஏண்டா மலையிலிருந்து உன்னை உருட்டி தள்ளினேன், உன்னை காப்பாற்றியது யார்? ஹரி.
ஹரி உண்மைதானப்பா.
ஹரிதான் உன்னை காப்பாற்றினானா? யானை காலில் வைத்து மிதித்தேன், அதில் காப்பாற்றியவன் எவன்?
ஹரிதான் காப்பாற்றினார்.
ஹரியா?
என்னை கொல்ல தாங்கள் முயன்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் என்னை காப்பாற்றியது அந்த ஹரிதானப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
சரி, அப்படி என்றால் அக்னியில் உன்னை போட்டேன், அதிலே இருந்து உன்னை காப்பாற்றியவன் எவன்?
ஹரி.
ஹரி. ஆலகால விஷத்தை கொடுத்தேன், அதிலே இருந்து உன்னை காப்பாற்றியது யார்?
ஹரி.
ஹரியா?
ஹரிதானப்பா காப்பாற்றினார்.
ஓஹோ, சரி. ஏய், அப்படி இருக்க எத்தனை இதிலும் உன்னுடைய கா இத்தனை பரி நான் வைத்த பரீட்சையிலும் கொலை முயற்சியிலும் உன்னை காப்பாற்றியவன் ஹரி என்றால் அந்த ஹரி எங்குடா இருக்கிறான்?
அப்பா, அவர் எங்கு இல்லாமல் இருக்கிறாரப்பா. ஓடுகின்ற நதியிலே கிருஷ்ணகங்கா நதி அவர், பறக்கின்ற பச்சையிலே செந்தலை கருடன் அவர்.
ஓஹோ,
அவர் தூணிலும் இருப்பார், திரு துரும்பிலும் இருப்பார் அப்பா.
எங்கும் இருப்பான்,
எங்கும் இருப்பார். ஏகாந்த மூர்த்தி பரம்பொருள்.
எங்கும் இருப்பான் ஏகாந்த மூர்த்தி.
உம்
எங்கும் இருப்பான் ஏகாந்த மூர்த்தி. எங்கும் இருப்பான் என்பதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது. குறிப்பிட்ட இடத்தை காட்டி சொல்.
அவர் துரும்பிலும் இருப்பார், தூணிலும் கூட இருப்பார்.
தூணில் இருப்பானா?
உம் உண்மைதானப்பா.
துரும்பில் இருப்பானா? உன்னுடைய ஹரியா?
ஆமா.
ஏண்டா டேய், தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், எங்கும் இருப்பான் ஏகாந்த மூர்த்தி என்பதற்காக சொல்லுகிறாயே. சரி, தூணில் என்றால்
ஆ
தூணில் என்றால் இந்த ராஜ சபையிலே நான்கு தூண்களானது இருக்கிறது.
ஆ உண்மைதான்.
அப்படி இருக்க எந்த தூணில் உன் ஹரி இருக்கிறானா?
ஆ இருக்கிறாரப்பா,
எந்த தூணில் உன்னுடைய ஹரி இருக்கிறானா?
இருக்கிறாரப்பா.
அப்படியா?
ம்
எந்த தூணில் உன்னுடைய ஹரி இருப்பானா?
இருக்கிறாரப்பா, நிச்சயமாக.
நிச்சயமாக இருப்பானா? இருந்தால் உன்னை வந்து காப்பாற்றுவானா?